ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. நம்ம எல்லார் வீட்லேயும் வாஸ்துக்காக இல்லைன்னா அழகுக்காக ஏதாவது ஒரு யானை படம் இல்லைன்னா ஒரு சிலையை வச்சிருப்போம். ஆனால் அந்த யானை உருவத்துக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாற்று ரகசியமும் ஆன்மீக சக்தியும் ஜோதிட பலன்களும் இருக்கு அப்படின்னு நீங்க தெரிஞ்சா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இன்னைக்கு வெறும் வாஸ்து டிப்ஸ் மட்டும் இல்லாம அரசர்கள் ஏன் யானையை நேசிச்சாங்க, உங்களோட பிறந்த நட்சத்திரம் என்னென்ன, நீங்க கட்டாயம் யானை படம் வைக்கணுமா அப்படிங்கிற ஆழமான விஷயங்களை பத்தி பார்க்கலாங்க. நம்ம பண்டைய காலத்து வரலாற்றை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அரசர்களுக்கு யானை அப்படிங்கிறது ஒரு சாதாரண விலங்கு கிடையாதுங்க. அது அதிகாரம், வலிமை, பாதுகாப்பு மற்றும் செல்வ செழிப்புக்கு உண்டான அடையாளம். ஒரு மன்னன் எவ்வளவு பெரிய யானை படையை வச்சிருக்கானோ அவ்வளவு பலமானவன் அப்படின்னு அர்த்தங்க. அதனால தான் அரண்மனையோட முன்வாசல்ல பிரம்மாண்டமான யானை சிலைகளை வடிவமைச்சு இருந்தாங்க. இது எதிரிகள் பயப்படுறதுக்காக மட்டும் கிடையாது. யானை நேர்மறை ஆற்றலை வீட்டுக்குள்ள, அதாவது அரண்மனைக்குள்ள இழுத்துட்டு வரும் அப்படின்னு நம்பினாங்க. அரண்மனையோட உள்ளேயும் சிம்மாசனத்துல தூண்கள் அப்படின்னு எல்லா இடத்துலயும் யானை சின்னங்களை வச்சிருந்தாங்க. ஏன்னா யானை ஞானத்தின் சின்னம். விநாயகர் யானை முகத்தை வைத்திருப்பதால் தடைகளை நீக்கி ஆட்சிக்கு ஸ்திரத்தன்மையை கொடுப்பாரு அப்படின்னு அந்த காலத்துல மன்னர்கள் நம்பினாங்க. அரசர்களை இவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்த இந்த யானையை நம்மளும் வீட்டுல வச்சா நம்ம வாழ்க்கையும் ராஜ வாழ்க்கையாக மாறும். ஆனா வாஸ்து சொல்ற மாதிரி நாம வைக்கணுங்க. தும்பிக்கையை உயர்த்தி இருக்கும் யானை மிகவும் அதிர்ஷ்டகரமானதுங்க. இது வெற்றியின் சங்கு நாதத்தை ஒலிக்கும். இந்த யானை தான் வீட்டுக்குள்ள செல்வம், புகழ், அதிர்ஷ்டம் இதையெல்லாம் இழுத்துட்டு வரும். அதனால தும்பிக்கையை உயர்த்தி இருக்கும் யானையை வீட்டில் வைப்பது நல்லது. அதே மாதிரி ஆண் பெண் இணைந்த யானைகள் அல்லது குட்டியுடன் இருக்கும் யானைகள் அன்பு, பாசம், ஒற்றுமை மற்றும் வாரிசுகளை குறிக்குங்க. இந்த மாதிரி படத்தை உங்க படுக்கை அறையில வச்சீங்கன்னா குடும்ப உறவு பலப்படுங்க. உங்க வீட்டுக்குள்ள பாதுகாப்பு வரணும் அப்படின்னா வீட்டு வாசல்ல ஒரு ஜோடி யானைகளை உள்நோக்கி பார்த்தவாறு வைக்கலாம். வடக்கு திசையில யானை படத்தையோ யானை சிலைகளையோ வச்சா தொழில பெரிய முன்னேற்றத்தையும் வேலை வாய்ப்பையும் கொண்டு வருங்க. அதே மாதிரி சிவப்பு நிற யானை படத்தை தெற்கு திசையில வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு பெயரும் புகழும் தேடி வருங்க. இத நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. ஜோதிடப்படி சில நட்சத்திரக்காரர்களுக்கு யானை படத்தை இல்லைன்னா யானையோட சிலையை வீட்டுல வைக்கிறது ரொம்பவே விசேஷமான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பரணி மற்றும் ரேவதி ஆகிய நட்சத்திரங்களுக்குரிய மிருகம் யானைங்க. அதே மாதிரி அவிட்டம் மற்றும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த யானை படம் சாதகமான அம்சத்தை கொடுக்கும். அதனால நீங்க இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்திருந்தீங்கன்னா உங்க வீட்டுல ஒரு யானை சின்னத்தை இல்லைன்னா படத்தை வைப்பது உங்களுக்கு யோகத்தை பல மடங்கு அதிகரிக்குங்க.
உங்களோட கர்ம வினையில் உள்ள தடைகள் நீங்கி உங்க வாழ்க்கை பிரகாசிக்க இந்த யானை நிச்சயம் உதவும். இவ்வளவு சக்தி வாய்ந்த இந்த யானை சின்னத்தை சுத்தமான இடத்துல மட்டும்தாங்க வைக்கணும். கழிவறைக்கு பக்கத்துல இல்லைன்னா கழிவறை இருக்கும் திசை நோக்கியோ செருப்பு வைக்கும் இடத்துக்கு பக்கத்துலயோ யானை படத்தை வைக்க கூடாதுங்க. இது யானையோட புனித சக்தியை குறைச்சிரும். அதனால நண்பர்களை, யானை படம் வீட்டில் வைப்பது என்பது வெறும் வாஸ்து நம்பிக்கை மட்டும் கிடையாதுங்க. அது நம்முடைய வரலாற்று பெருமை, ஜோதிட பலன், தெய்வீக சக்தி எல்லாமே கலந்தது. சரியான திசையில நம்பிக்கையோட ஒரு யானை சின்னத்தை உங்க வீட்டுல வைங்க. உங்க வாழ்க்கையும் அரசர்கள் போல கம்பீரமாகவும் செல்வ செழிப்போடும் ஞானத்தோடும் பிரகாசிக்குங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான ஆன்மீகம் மற்றும் ஜோதிட ரகசியங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் பகிர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட கேள்விகளை கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.